அடுத்ததா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப நம்ம இது இருந்தால் இந்த பலனை தரும். நம்ம இதை சொன்னோம் இல்லைங்களா? இந்த கிரகங்கள் இருந்தால் இந்த பலனை தரும். இதுல அடுத்தது கிரகங்கள் இல்லை என்றால் 9 கிரகங்கள் 27 நட்சத்திரங்கள். இந்த 9 கிரகங்கள் 27 நட்சத்திரத்தை 9 9ஆக பிரித்து வச்சிருக்கு. அப்போ ஒரு கிரகத்துக்கு 3 நட்சத்திரங்கள். சூரியன் என்றால் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இப்படி 27 நட்சத்திரங்கள் ஒவ்வொரு கிரகத்திற்கும் உண்டு. அப்போ இதுல இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து எல்லா கட்டத்திலும் ஏதாவது ஒரு விஷயம், இப்ப வந்து லக்னம், அடுத்தது சுக்கிரன் இருக்கு, இந்த ரிஷபத்துல சுக்கிரன் இருக்கு. எதுவுமே சாரம் வாங்கவில்லை என்றால் உங்களுடைய ஜாதகத்துல இந்த 9 கிரகங்கள்ல எந்த கிரகம் சாரம் வாங்கவில்லையோ அந்த கிரகத்தை அனுபவத்தை நீங்க அனுபவிக்க முடியாது. அதுக்குண்டான பரிகாரத்தை நம்ம சொல்லிடுறோம். ஓகேங்களா? இப்ப வந்து இப்ப சுக்கிரன், இப்ப நம்ம வந்து எக்ஸாம்பிளுக்கு செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன், சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய். இப்ப அதோட இடத்துல நான் எழுதிட்டேன். இப்ப நம்மளுக்கு வந்து இங்க ராகு போட்டுக்கலாம். ராகுக்கு நேர் எதிர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க கேது போட்டுக்கலாம். இங்க செவ்வாய், சூரியன் வச்சுக்கோங்க, புதன், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு. இப்போ இது ஒரு உதாரண ஜாதகமா எடுத்துக்கோங்க, சரிங்களா?
இப்ப இதுல கடக லக்னம், இப்ப நம்ம என்ன போட்டிருக்கோம்? கடக லக்னம். இப்ப இந்த கட்டங்கள் உங்களுடைய ஜாதக கட்டத்துல இருக்கு. நீங்க அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, அதே கிரக நிலையை எடுத்துக்கோங்க. கிரக நிலையை எடுத்துக்கோங்க. அதுல சாரம் சொல்லுவாங்க. இப்ப நம்ம பாகை, சாரம் இதெல்லாம் உங்களுடைய ஜாதக கட்டத்துல இருக்கும். இப்போ சூரியனுடைய நட்சத்திரங்கள் இருக்கு. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, 27 நட்சத்திரங்கள். அதுல சூரியனுடைய நட்சத்திரமாகிய கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்துல இந்த 9 கிரகங்கள்ல எந்த கிரகம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு புரியுதா? சூரியனுடைய நட்சத்திரம் எடுத்துக்கோங்க. நீங்க எந்த லக்னம் அதை பத்தி எல்லாம் வேணாம். இந்த சூரியனுடைய நட்சத்திரத்துல இதுல சூரிய நட்சத்திரத்துல சூரியனே இருக்காரா, சந்திரன் இருக்காரா, செவ்வாய் இருக்காரா, புதன் இருக்கா, குரு இருக்கா, சுக்கிரன் இருக்கா, சனி பகவான் இருக்காரா, ராகு இருக்கா, கேது இருக்கா? உங்களுக்கு புரியுதா? சரி, இதுதான் சாரம்னு சொல்லுவாங்க. டிக் டிக் வாங்குறதுன்னு சொல்லுவாங்க. இந்த சாரம் இருக்கா? அப்ப எனக்கு சூரியனோட நட்சத்திரத்துல எந்த கிரகங்களுமே இல்ல, சூரியனோட நட்சத்திரமே என்னுடைய அந்த சார்ட்ல இல்ல. அப்ப என்ன பண்ணணும்? சூரியன் இல்லை இல்லையா? சூரிய நட்சத்திரத்துல இல்லை. ஓகே, அடுத்தது சந்திரனுடைய நட்சத்திரத்துல. இப்ப உங்களுக்கு புரிஞ்சுது இல்லையா? சந்திரன் உடைய நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம். இப்போ பொதுவா ஒருத்தருக்கு எல்லா நட்சத்திரத்திலுமே கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப அதிர்ஷ்டம். அதுல வந்து இதை விட அதிர்ஷ்டம் என்னன்னு கேட்டுக்கோங்க. எல்லா நட்சத்திரத்திலுமே கிரகங்கள் சாரம் வாங்கியிருந்தா மிக அதிர்ஷ்டசாலி, மிக மிக அதிர்ஷ்டசாலி. அப்போ இது சாரம் வாங்காத எந்த நட்சத்திரம்னு நீங்க தனியா எடுத்துக்கோங்க. அப்ப இதுல வந்து இப்ப சூரியன் வாங்கல, செவ்வாய் வாங்கல, குரு வாங்கல, இப்படி எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் வாங்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மேக்சிமம் வந்து ஒரு 4 கிரகத்துக்கு மேல போகாது. ஓகே, அதே மாதிரி எல்லா கிரகங்களும் சாரம் வாங்கி இருக்கிறதும் ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு ஜாதகம். அப்போ சூரியனுடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் சாரம் வாங்கல அப்படின்னா, இப்போ உங்க லக்னத்துக்கு 2 குடையவர், உங்க லக்னத்துக்கு வந்து 2 குடையவர் வந்து சூரியன் இப்படி வச்சுக்கோங்க. கால புருஷனுக்கும் 2 குடையவர் சூரியன். இப்ப இந்த ரெண்டுமே எடுத்துக்கோங்க. இந்த கிரகத்துக்கும் 2, கால புருஷ தத்துவப்படி பாத்தீங்கன்னா 5. அப்ப 2 5 குடையவர் நம்மளுடைய ஜாதகத்துல சாரம் வாங்கல. அப்ப என்ன ஆகும்? நீங்க எவ்வளவு பெரிய ஆளானாலும் கௌரவமா இருக்க முடியாது.
நீங்க எது செஞ்சாலும் அதோடைய பலாபலனை அனுபவிக்க முடியாது. நீங்க போட்டு ஒரு வியாபாரம் பண்றீங்க, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு, அப்போ உயர்வு ஸ்தானம், நம்மளுக்கு உயர்வுக்கு உண்டான அமைப்பு எல்லாமே சூரியன். அப்ப சூரியன்னா நல்ல வேலையாட்கள் கிடைக்க மாட்டாங்க, உங்களுக்கு போற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான பிரதிபலன் கிடைக்காது, கௌரவ குறைச்சல் இருக்கும், ஒரு ஆளுமை திறன் எல்லாமே அங்க உங்களுக்கு கம்மியாயிடும். அந்த சூரியன் உங்கள் லக்னத்துக்கு எத்தனை குடையவர்னு பாருங்க. அப்போ 2க்கும் காலபுருஷ தத்துவத்துக்கு 5க்கும் உங்க லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா அது 9, இங்க 2, அப்போ 9 2, காலபுருஷத்துக்கு 5. அப்ப என்ன அர்த்தம்னா 9 2 5. அப்போ இது 9ங்கிறது வந்து பாக்கியம், இந்த 2ங்கிறதும் நம்மளுக்கு பணவரவு, செல்வம், இது எல்லாம். 5ங்கிறது வந்து புண்ணியம், ஒரு விஷயத்தை அனுபவிப்பனா, நல்லா அனுபவிப்பனா, இது எல்லாமே இருக்கு. அப்போ இந்த அமைப்பு நீங்க ரொம்ப கம்மியா இருக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு புரிஞ்சுதா? ஓகே. இந்த அமைப்பு கம்மியா இருந்தா நான் என்ன பண்ணணும்? எனக்கு வந்து சூரியனுடைய நட்சத்திரத்துல கிரகங்கள் இருந்தா நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, தினம்தோறும் காலையில எந்திரிச்சு சூரியன் உதிச்சதுக்கு அப்புறமா நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதுல பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தர்ப புல்லோ அருகம்புல்லோ போட்டு சூரியன் உதிச்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணியை அப்படியே சூரியன் கிட்ட ஒரு 5 நிமிஷம் காட்டி சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக, சூரிய தேவாய நமக இப்படிங்கிற ஒரு மந்திரத்தை 27 முறை சொல்லணும். ஏன்னா நட்சத்திரங்கள் தான் நம்மளுக்கு வேலை செய்யல. 27 முறை சொல்லி அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய கர்ப்பப்புல்லை எடுத்துட்டு நம்ம முகம் பார்க்கணும். அந்த தண்ணியில முகம் பார்த்து அந்த தர்ப்ப புல்லால உங்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க குலதெய்வத்தை அப்படியே எழுதிட்டு வாங்க. சும்மா தண்ணியிலே எழுதுங்க. எழுதிட்டு இந்த தர்ப்ப புல்லை மட்டும் நீங்க தனியா காய வச்சு எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை குடிச்சிட்டு வாங்க. இப்படி ஒரு 48 நாட்கள் இல்ல 90 நாட்கள் செய்து வந்து தினம்தோறும் செய்யணும். தினந்தோறும் செஞ்சு வந்து அந்த தர்ப்ப புல்லை நீங்க என்ன பண்ணணும்னா காய வச்சு உலர வச்சு, அந்த தர்ப்ப புல்லோ இல்ல அருகம்புல்லோ உலர வச்சு அதை கருக்கி நெய் விட்டு தினந்தோறும் நெற்றியில் திலகமா விடும்போது உங்களுக்கு இந்த சூரியன் ஆக்டிவேட் ஆகிடுவார். அந்த சூரியனுடைய அமைப்பு, அந்த நட்சத்திரங்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலம் பெற்று இருக்கும். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா?
ஓகே, நெக்ஸ்ட் சந்திரனுடைய அமைப்பு. எனக்கு சந்திரனுடைய அமைப்புல கிரகங்கள் இல்லை. இப்ப நம்ம வந்து 9 விஷயங்கள் சொல்றோம், இதை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சப்ஜெக்ட் மட்டும்தான் கொஞ்சம் பெருசு. அப்போ இந்த நான் வந்து எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிட்டு போனா உங்களுக்கு புரியாது இல்லையா? சந்திரனோட அமைப்புல இல்லாம இருப்பாங்க. அப்ப இந்த சந்திரனோட அமைப்புல இல்லாதவங்க ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரம், அந்த 3 நட்சத்திரத்துல கிரகங்கள் இல்லைன்னா நம்ம சந்திரன் எங்க வச்சிருக்கோம்? உங்க ஜாதகத்துல பாருங்க, நான் எக்ஸாம்பிள் கட்டம் போட்டிருக்கேன். இந்த ஜாதகத்துல அந்த சந்திரன் எத்தனை கூடியவர் உங்க லக்னத்துக்கு? இப்ப லக்னாதிபதியே சந்திரன் நீங்க நான் வச்சிருக்கேன், கடக லக்னம். அப்ப இந்த லக்னத்துக்கு இந்த சந்திரன் காலபுருஷ தத்துவத்துக்கும் சந்திரன் 4ஆம் அதிபதியே. 4 3 4 2 4 1. அப்போ இந்த காலபுருஷ தத்துவத்துக்கும் 4ஆம் இடம் உங்களுக்கு லக்னாதிபதி. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க உங்க ஜாதகத்துல அது 8ஆம் இடம்னு பாத்துக்கோங்க. அது 4ஆம் இடமா இல்ல 3ஆம் இடமா இல்ல 1ஆம் இடமா இப்படிலாம் நீங்க பாத்துக்கோங்க. அப்ப அதை பார்த்துக்கிட்டு சந்திரனுக்கு என்ன பண்ணணும்னா மனோகாரகம், உங்க மனநிலை மாறி மாறி போயிடும். நீங்க ஒரு தெளிவான அமைப்புல இருக்க முடியாது, உங்க தெளிவான சிந்தனை இருக்காது, தெளிவான முடிவு இருக்காது. அப்போ உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் அடிக்கடி சளி தொந்தரவு வரும், தாய்க்கும் அடிக்கடி பிரச்சனைகளை கொடுக்கும். அப்ப இதற்கு காரணம் என்ன பண்ணணும்னா, நம்ம குலதெய்வம். இப்ப குலதெய்வத்துல யாருக்கா சப்த கன்னியர்கள் குலதெய்வமாக இருந்தால் அவங்க அந்த தெய்வத்தை வழிபடணும். இல்லை என்றாலும் சப்த கன்னியர்கள் நீங்க வழிபட்டு வரணும். அப்ப சப்த கன்னியர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு பௌர்ணமி நாள் இல்லைன்னா நல்ல ஒரு வெள்ளிக்கிழமை நாள்ல நீங்க அவங்களுக்கு ஒரு மாலை வாங்கி ஒரு சின்ன அபிஷேகத்துக்கு உடைய ஒரு பொருட்கள் வாங்கி மாசம் மாசம் 9 மாசம் கொடுத்துட்டு வரணும். இந்த 9 மாசம் கொடுத்துட்டு நீங்க வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணாலும் பரவாயில்ல, இந்த கிரகம் உங்களுக்கு வலிமையாயிடும். இது வந்து உங்களுடைய பரிகாரம். செவ்வாயோடைய ஆதிக்கத்தில் கிரகங்கள் இல்லை என்றால், செவ்வாய் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம், ஓகேவா? மிருகசீரிஷம், சதயம், அவிட்டம், அப்போ சித்திரை அவிட்டம், இந்த அமைப்புல கிரகங்கள் இல்லை என்றால் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க லக்னத்துக்கு அதே ஃபார்மாலிட்டி தான், என்ன இல்லையோ அது எத்தனாம் பாவம், அந்த பாவத்தை எடுத்துக்கோங்க. அந்த பாவம் உங்களுக்கு என்ன ஒரு குறியீடை குறிக்குது. இப்ப எனக்கு 4ஆம் பாவம்னா வண்டி, வாகனம், வீடு, இது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையை குறிக்கும். நம்ம ஒரு வீடு வாங்க போனாலும் ஒரு இடம் வாங்க போனாலும் நம்மளுக்கு அமையாது, சொத்துக்கள் விற்காது. புரியுதுங்களா? அப்போ செவ்வாய்னா ஒருத்தர்கிட்ட போனா அடிக்கடி பிரச்சனை, சண்டை இதுல எல்லாமே சிக்கிக்கும். அப்ப இதற்குரிய பரிகாரம் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு. ஏன் திருச்செந்தூர் சொல்றோம் அப்படின்னா, 6 படை வீட்டில் ஒரு படை வீடு மட்டும்தான் நீர்நிலையில இருக்கக்கூடிய ஒரு கோயில். அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது கடல் அலை போல் உங்களுடைய பிரச்சனை உள்வாங்கிட்டு போயிடும். நீங்க தெளிவான சிந்தனையோட வீட்டுக்கு போகலாம். வருஷத்துக்கு ஒரு முறையாவது போங்க, இந்த கிரகத்துடைய அமைப்பு உங்களுக்கு சரியாயிடும்.
புதனுடைய அமைப்புல உங்களுக்கு கிரகங்கள் இல்லை அப்படின்னா புதன் தான் கல்விக்காரகன். புதன் அமைப்புல யாருக்கெல்லாம் கிரகம் இல்லையோ அவங்களாம் நீங்க நோட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஆரம்ப கல்வி தடங்களாவே இருக்கும். உயர்கல்விக்கு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். உயர்கல்வியே போக முடியாத நிலைமையிலே இருப்பீங்க. அப்ப இந்த உயர்கல்வி, ஆரம்ப கல்வி நல்ல ஒரு சிந்தனை இருக்காது, உங்களுக்கு அடிக்கடி வலிகள் கொடுக்கும். அது எத்தனாம் பாவம்னு பார்த்துக்கோங்க. அந்த பாவம் ஆறாம் பாவமாக இருந்தால் உடல்நிலையை கெடுக்கும். ஏழாம் பாவமாக இருந்தால் உங்களுக்கு ஒரு தாம்பத்திய வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் சில மன கஷ்டத்தை கொடுக்கும். அப்ப அந்த புதன் அமைப்புக்குரிய அமைப்புல பாத்தீங்கன்னா பத்மநாத சுவாமி புதனுடைய அமைப்புக்கு பத்மநாத சுவாமி கோயிலுக்கு போகணும் வருஷத்துக்கு ஒரு முறை. அது போக நீங்க வீட்டுல வாரத்துக்கு ஒரு முறை பச்சை பயிரை முளை கட்டி நீங்களும் சாப்பிடணும், ஒரு 4 பேத்துக்கு கொடுத்துட்டு வந்தா கண்டிப்பாக உங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனையும் இந்த புதனும் ஆக்டிவேட் ஆயிடுவாங்க. ஓகேங்களா? சரி, குருவோடைய அமைப்புல உங்களுக்கு கிரகங்கள் இல்லை அப்படின்னாவே உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் எல்லாமே அங்க அடிபட்டு போயிடும். பூர்வ புண்ணியஸ்தானம் அடிபட்டு போயிடும். நம்மளுக்கு வர சொத்து, நம்ம சட்ட சிக்கலை, எங்கேயாவது ஒரு காசை கொடுத்து ஏமாந்துடும். இது எல்லாமே இந்த குருவோடைய அமைப்புல இருக்கும். அப்ப இந்த குருவோடைய அமைப்புல இருக்கும்போது குலதெய்வத்தை மட்டுமே ரொம்ப ரொம்ப வழிபடணும். அந்த குலதெய்வத்துக்கு முன்பு உங்களுடைய காவல் தெய்வம், நீங்க எங்க குடியிருக்கீங்களோ அங்க இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை நீங்க ரொம்ப வழிபட்டால் மட்டுமே குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். இது ரொம்ப ஆண்மகன்கள் ரொம்ப ரொம்ப இதை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழிமுறைப்படுத்தினீங்கன்னா ஒருத்தர் குழந்தையே இல்லாம இருக்கும், குழந்தை இருக்காது, குழந்தை தாமதமாக இருக்கும், திருமணம் கூட தாமதத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இது எல்லாமே தீர்வுக்கு இதை நீங்க செஞ்சுட்டு வரணும். குலதெய்வத்தையும் வழிபடணும். அடுத்தபடியாக நம்ம ஏரியால இருக்கக்கூடிய காவல் தெய்வம் ரொம்ப, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். காவல் தெய்வம் வழிபட்டால் மட்டுமே குலதெய்வம் வீட்டிற்குள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனுடைய அமைப்புல கிரகங்கள் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அது பெண்ணாக இருந்தால், சுக்கிரன் அமைப்புல பெண்ணாக இருந்தால் கணவன் கிடைப்பதும், ஆணாக இருந்தால் பெண் கிடைப்பதும் ரொம்ப கஷ்டமா போயிடும். அதுல அது எந்த பாவமா இருந்தாலும் பரவாயில்ல, நிரந்தரமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க முடியாது. வயிற்று வலிகள், உடல்நிலையில பாத்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டு பண்ணும். சுக்கிரன் நம்ம என்னதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்க அதை அனுபவிக்க முடியாத ஒரு அமைப்பை கொடுத்துரும். அதுக்கு சுக்கிரன் என்றால் அம்மன், அம்மன் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, நாகம் உள்ள ஒரு கோயில், இப்ப நாகாத்தம்மன், நாக தேவதை அப்படி உள்ள ஒரு கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரும்போது கண்டிப்பா இந்த சுக்கிரன் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும். இந்த சுக்கிரனுடைய அமைப்பு பாத்தீங்கன்னா எங்க இருக்கு? துலாம் அப்படிங்கிற இடத்துலயும் ரிஷபங்கிற இடத்துலயும் இருக்கு. அப்ப நீங்க ஒரு தராசு வாங்கி ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தினமும் யாராவது ஒரு அன்றாட கூலி வேலை செய்யக்கூடிய, வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு தராசு வாங்கி கொடுங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். சனி பகவானுடைய நட்சத்திரத்துல வேலை இருந்தா வேலையே அமையாது உங்களுக்கு. வேலைங்கிறது என்னவா இருந்தாலும் நம்ம முதலாளியாக முடியாது.
தொழிலாளியாகவே நம்மளை கடைசி வரைக்கும் நம்மளை கொண்டு போயிடும். அதுக்கப்புறம் எது எடுத்தாலும் உங்களுக்கு தாமதமாகும், ஒரு முடக்கு. இன்னைக்கு போகிற செயலை நீங்க 10 தடவை முயற்சி பண்ணாதான் கிடைக்கும். அதுவும் கிடைக்கும் போது உங்களுக்கு திருப்தியா கிடைக்காது. அதுக்கப்புறம் உங்க வம்ச வழி பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் கொடுக்கும். உங்களுக்கு தந்தை உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கவே மாட்டாரு. இதை நீங்க நல்லாவே நோட் பண்ணிக்கலாம். நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய கிரகநிலையை பார்த்து நோட் பண்ணிக்கலாம். ராகுவோடைய அமைப்புல கிரகங்கள் இல்லை அப்படின்னா ராகு தான் நம்மளை குபேரனாக்கக்கூடிய அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடியது ராகு. அப்ப இந்த ராகு அமைப்புலையும் இந்த ராகுவோடைய பாவம் எங்க இருக்கோ அந்த பாவத்தை மட்டும் எடுக்கணும். ஏன்னா இந்த கட்டத்துல ராகு எந்த கட்டத்துல இருக்காரோ அந்த கட்டத்துக்கு அதிபதி. அப்ப இந்த ராகு அமைப்பு இல்லை அப்படின்னா மற்றவர்களுடைய இழிவான பேச்சுக்கும் நம்ம ஒரு தாழ்வு, நம்மளே நம்மளை தாழ்வுபடுத்திக்குவோம். ஐயோ நம்மளுக்கு இங்க வந்து மதிப்பு இல்லை அப்படிங்கிற அமைப்பை நம்மளுக்கு கொண்டு வந்துடும். இது எல்லாமே பார்க்கறதுக்கு இந்த ராகுவோட அமைப்பு உங்களுக்கு ரொம்ப பலமா இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும்னா புத்துக்கண் மாரியம்மன் சொல்லுவாங்க, புற்றுக்கண் மாரியம்மன். இல்லைன்னா சர்ப்பங்கள் எங்க கோயில், இப்ப வாழைத்தோட்டம், கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா வாழைத்தோட்டம் ஐயன் கோயில், நாகம் எங்க இருக்கோ, நாகத்தை வைத்து வழிபடுவர்கள் எங்க கோயிலோ அந்த கோயிலுக்கு நீங்க போய் பால், மெயினான விஷயம் பால், பால் வாங்கி கொடுத்து ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த நாகத்துடைய அமைப்பு சரி வரும். அதுல வீட்டுல செய்யக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா, நீங்க வருஷத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு பணம் முடிச்சு கட்டிக்கோங்க, நவதானியத்தை கட்டிக்கோங்க, நவதானியத்தோட சேர்ந்து பணம் முடிச்சு கட்டிக்கோங்க. அத ஏதாவது ஒரு கோயிலுக்கு 12 மாசங்கள், புரியுதுங்களா? 12 மாசம் ஒரு வருஷத்துக்கு அந்த கோயிலுக்கு அது மாசம் மாசம் உண்டியல்ல போட்டுவாங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு பரிகாரமா உங்களுக்கு கிடைக்கும். கேதுவோட அமைப்புல நட்சத்திரங்கள் இல்லை என்றால் சட்ட சிக்கலையும் பூர்வ புண்ணிய பணம் கிட்டும். எது கொடுத்தாலும் உங்களுக்கு திருப்பி பணம் திருப்பி வராத அமைப்பும், நம்மளுக்கு எந்த அறிவு கொடுத்தாலும் அதை பயன்படுத்தவும் முடியாது, மறதி தன்மை அதிகமா வரும். ஒரு பூர்வீக சொத்து இருந்தா அது அப்படியே இருக்குமே ஒழிய நீங்க அதை அனுபவிக்க முடியாது. அப்ப கேது பகவானுடைய கோயில் அப்படிங்கும்போது கேதுக்கு எங்கெல்லாம் கோயில் இருக்கோ அங்க நீங்க ஒரு போயிட்டு வரணும், மாசத்துக்கு ஒரு முறை. கேது பகவானுடைய அமைப்பு ஞானக்காரகன். அனாதையா இருக்காங்க இல்லைங்களா, அனாதை ஸ்கூலு அல்ல அனாதை ஆசிரமம், இங்க போய் நீங்க அவங்களுக்கு ஒருவேளை ஒரு உணவு, ஒரு வருஷத்துக்கு ஒரு 3 முறை ஒருவேளை உணவு கொடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு அந்த அனுகிரகம் கட்டாயம் வேலை செஞ்சது. கேதுன்னா குரு பகவான். எங்கேயாவது ஒரு குரு இருக்காளே, இப்ப உங்களுக்கு சொல்லி கொடுத்த குரு இருப்பாங்க, ஒரு ஆசான் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்கள ஒரு மாசத்துக்கு ஒரு முறை பேசுங்க, அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்குங்க. இல்லை அவங்க தாய் தந்தை ஏதாவது வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருக்கா? இந்த ஒரு சப்ஜெக்ட் பெரிய சப்ஜெக்ட், இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க கண்டிப்பா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
சொல்றது மறந்து.